வடக்கு மாங்குடி அரசு ஆதிதிராவிட தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு விழா பள்ளி மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வடக்கு மாங்குடி ஆதிதிராவிடர் நல தொடக்க விழா நூற்றாண்டு நிறைவு நாள் விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் கேசவமூர்த்தி தலைமை வகித்தார். முன்னாள் மாணவர்கள், ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி கண்ணையன், வேளாண் பொறியியல் துறை கண்காணிப்பாளர் கனகராஜன், அறிவியல் கல்லூரி விரிவுரையாளர் கண்ணையன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் பலரும் தங்கள் பள்ளி பருவ காலங்களை நினைவு கூர்ந்து பேசினர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஐயம்பேட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சின்னராசா, முனைவர் கண்ணகி மற்றும் முன்னாள் மாணவர்கள், கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.